ஹை கைஸ், ஒரு குதிரை வண்டிக்காரன் வந்து ஸ்பீடாக குதிரையில் போயிட்டுருக்கிறான். ஒரு இடத்துல குறுக்கு பாதை வருது. அந்த இடத்துல சிறுவன் நின்று கொண்டு இருக்கிறான். அப்புறம் குதிரை வண்டிக்காரன் கேட்குறான், இந்த வழியாக போனால் ஊர் வந்துருமா, நான் தேங்காயெல்லாம் கொண்டு போய் சந்தையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த சிறுவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் வந்து மெதுவாக போனீங்கன்னா பத்து நிம் பத்து நிமிடத்தில் போயிடலாம், பத்து நிமிஷத்தில் போயிடலாம், ஸ்பீடாக போனீங்கன்னா அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே குதிரை வண்டிக்காரனுக்கு ஆத்திரம் வந்துடுது. அது எப்படி ஸ்பீடாக போனால் அரை மணி நேரம் ஆகுங்கிற, மெதுவாக போனால் பத்து நிமிஷத்தில் போயிடலாங்கிற, உனக்கு என்ன மூளை இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி குதிரை வண்டிக்காரன் ஆத்திரம் அடைகிறான். நீங்கள் போய்தான் பாருங்கள், உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லி சிறுவன் சொல்கிறான். குதிரை வண்டிக்காரனுக்கு பயங்கரமாக கோவம், ஸ்பீடாக போகிறாரு. அப்புறம் போகிற வழியில் ஒரு இடத்துல வந்து நிறைய கற்கள் கிடக்குது, நிறையா கிடக்குது. ஸ்பீடாக போன போனாலும் அதனால வந்து பேலன்ஸ் பண்ண முடியல குதிரையால். அப்புறம் குதிரை வண்டி கீழே சாஞ்சிருது, தேங்காய் எல்லாம் கீழே விழுந்துருது. மறுபடியும் அதையெல்லாம் சரி பண்ணி ஊருக்குள்ளே போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. ஸோ மெதுவாக வந்திருந்தால் அந்த பையன் சொன்ன மாதிரி சீக்கிரம் ஊர் போய் சேர்ந்துருக்கலாம், ஸ்பீடாக வந்தனால தான் இவ்வளோ லேட் ஆச்சுன்னு அப்போ தான் குதிரை வண்டிக்காரனுக்கு தன் தவறு புரியுது. ஸோ அந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பதறாத காரியம் சிதறாது. அதாவது ஒரு சில என்ன வேலை செஞ்சாலும் ரொம்ப ஸ்பீடாக ஆத்திரம் அடைஞ்சு ரொம்ப பட படபடன்னு செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு எச்சா தான் வேலை வைக்கும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.